என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி 14. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிவேதிதா அவளது அப்பா அம்மா மூவரும் அந்த மருத்துவமனையின் முன்னால் காரில் வந்து இறங்கி வேகமாக மருத்துவமனைக்குள் விரைந்தனர். அந்த அறைக்குள் அவர்கள் நுழையும் போது படுக்கையில் விழிமூடி படுத்திருக்கிறான் அந்த இளைஞன். அவன் கைத்தண்டில் ஒரு காயம், அது கட்டப்பட்டிருக்கிறது. அவன் அருகில் அமர்ந்திருக்கும் அவனது அப்பா அம்மா விழிகளில் கண்ணீர். என்னப்பாச்சு, ஏன் இப்படி செஞ்ச? நாங்க உனக்கு என்ன குறை வச்சோம்? எங்களுக்கு நீ ஒரே பையன், அப்படி இருந்தும் எங்களை விட்டுட்டு போக நீ முடிவு பண்ணிட்டல்ல. எதுக்காக இப்படி ஒரு விபரீத முடிவை எடுத்த? எதுவுமே பேசாம இப்படி கண்ணை மூடி படுத்துட்டா எல்லாம் சரியா போச்சா? என்ன ஏதுன்னு சொன்னாதானே எங்களுக்கு புரியும். நீ கைய கிழிச்சுக்கிட்டு ரத்த வெள்ளத்துல கிடக்குறேன்னு நிவேதிதா போன் பண்ணி சொல்லும் போதுதான் எங்களுக்கே தெரிய வருது. வந்து கதவை உடைச்சு உன்னை தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்டிருக்கோம். ஏன் இப்படி செஞ்ச? அந்த இளைஞனின் அம்மா கேட்க அவன் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. டேய், உன்னை தானடா கேட்டுட்டு இருக்காங்க, ஏன்டா இப்படி செஞ்ச? கோபமாக நிவேதிதா கேட்க அதுவரை விழிமூடி கிடந்த அந்த இளைஞன் மெல்ல விழிகளை திறந்து அவளை பார்த்தான். வந்துட்டியா? என்ன நிம்மதியா வாழவும் விடாத, சாகவும் விடாத. இப்ப உனக்கு திருப்தி தானே? ஓங்கி அவன் கன்னத்தில் ஒரு அறை விட்டவள், டேய், உனக்கு என்ன பைத்தியமாடா? எவ்வளோ ஒருத்தி உன்னை விட்டுட்டு போயிட்டான்னு இப்படி சாக துணிஞ்சிட்ட? எங்களை பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாடா? என்ன விடு, நீதான் வாழ்க்கை நீதான் உலகம்னு வாழ்ந்துட்டு இருக்க. உங்க அப்பா அம்மாவை பத்தி யோசிச்சு பாத்தியாடா? எங்க எல்லாரையும் விட உனக்கு உன்னை நேசிக்காத அவதான் பெருசா போயிட்டாளா? அப்போ எங்க அன்புக்கெல்லாம் விலையே இல்லையா? உனக்காக நாங்க எல்லாரும் இருக்கோமேடா, அதை ஏன்டா மறந்துட்ட? நீ என்னை விட ஒரு வயசு பெரியவன், ஆனா என்னை விட சின்னவன் மாதிரி எப்பவுமே யோசிக்கிற நடந்துக்கிற. எல்லா விஷயத்திலயும் நான் தான் உனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். 8th முதல் நாம ஒன்னா படிக்கிறோம், நல்ல ஃப்ரெண்ட்ஸா தானடா இருக்கோம். உன்னுடைய எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம என்கிட்ட சொன்னல. அந்த பொண்ணு யாரு என்னன்னு எத்தனை தடவை கேட்டேன், சொன்னியா? அவ பேரை கேட்டேன், சொன்னியா? நான் உனக்காக அவகிட்ட பேசுறேன்னு சொன்னேன், கேட்டியா? அவ யாரு என்னன்னு ஒரு வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் சொல்லி இருப்பியா? சொல்லி இருந்தா இதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வச்சிருப்பேன். அந்த பொண்ணு குத்தம் சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் நீ உன் காதல அவகிட்ட சொல்லவே இல்ல. சொல்லாத காதல் செல்லாதுடா. சொன்னாதான் உன் காதல் அவளுக்கு புரியும். எத்தனை தடவை நீ அவகிட்ட தைரியமா போய் உன்னுடைய காதல சொல்லுன்னு சொன்ன, அதுக்கெல்லாம் உனக்கு வக்கில்ல. அவளை கட்டிக்க போறவன் கால்ல எல்லாம் போய் விழுந்திருக்க. அவ்வளவு காதல்னா அவ கால்ல போய் விழுந்து நான் உன்னை காதலிக்கிறேன்டின்னு சொல்லணும்.
உன்னை விட ஒரு நல்ல மாப்பிள்ள அவளுக்கு கிடைப்பானாடா? உன்னை கட்டிக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல வேளை அத்தா எனக்கு போன் பண்ணி உன்னுடைய ஃப்ரெண்டு சந்தோஷ் கையை அறுத்துட்டு ஏதோ டயலாக் எல்லாம் பேசிட்டு இருக்கான், அவனுடைய அப்பா அம்மா நம்பர் எனக்கு தெரியல, உடனே அவங்களுக்கு தகவல் கொடு, இல்ல உயிரே போயிடும்னு சொன்னாரு. இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும்? யாரு? பிறைசூடனா? ஆமா. சரி, நீ ஏன் கைய அறுத்துக்கிட்டு அவருக்கு போன் பண்ணி டயலாக் பேசிட்டு இருந்த? அத அவர்கிட்டயே கேட்க வேண்டியது தானே. கேட்காம இருப்பேனா? கேட்டேன். போய் அவன் சட்டைய பிடிச்சு நீயே கேளுன்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சா அவனை அவன் காதலிக்கிற பொண்ணோட சேர்த்து வைனும் சொன்னாரு. அவரால முடிஞ்ச உதவிய அவரும் செய்யறதாவும் சொன்னாரு. சரி, அந்த பொண்ணு யாருன்னு சொல்லு, நானும் அத்தானும் போய் பேசுறோம். என்னன்னு பேசுவ? ஏன் முட்டாள் பொண்ணே, உனக்கு இந்த உலகத்துல இவனை விட நல்ல ஒரு புருஷன் கிடைக்கவே மாட்டான். ஒரு ஃப்ரெண்டான என்னையே எவ்வளவு அக்கறையா பாத்துக்கிறான். மனைவியான உன்னை உயிரை விட மேல வச்சு பாத்துக்க மாட்டானா? நீ இவனை கட்டிக்கிட்டா உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், அதுக்கு நான் கேரண்டின்னு சொல்லுவேன். அந்த பொண்ணு முடியாதுன்னு சொல்லிட்டா, எனக்கு என்னுடைய அத்தை பையனை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா என்ன செய்வ? அத்தை பையனை பிடிச்சிருக்கா? நீதானடா சொன்ன அவளோட அத்தை பையனுக்கு அவ மேல காதலே கிடையாது, அவளுக்கு தான் பைத்தியம் முத்தி போச்சு, அவன் பின்னாடி சுத்திட்டு இருக்கா, அவளுக்காக அவளை கல்யாணம் செஞ்சுக்க அவளுடைய அத்தை பையனும் தயாராயிட்டான் அப்படின்னு தானே சொன்ன. ஆமா,
அது சொல்லுவேன். அதுதான் அவளுக்கே தெரியுமே, தெரிஞ்சுதான் அவன் பின்னாடி சுத்திட்டு இருக்கா.
தெரிஞ்சே அப்படி ஒருத்தனை கட்டிக்கிறான்னா அவ ஒரு பைத்தியம். அது புரிஞ்சா சரி. என்ன சொன்ன? இல்ல, அது அவளுக்கு புரிஞ்சா சரின்னு சொன்னேன். அப்புறம் வேற என்ன சொல்லுவ? வேண்டா வெறுப்பா உன்னை கட்டிக்கிட்டு கடைசியில கைவிட்டுட்டா என்ன பண்ணுவேன்னு கேட்பேன். ஆனாலும் என்னுடைய காதல் தான் பெருசுன்னு அவ சொன்னா என்ன செய்வ? டேய், உன்னுடைய காதலை பத்தி புரியுற மாதிரி எடுத்து சொல்லி அவளை உன் கூட எப்படி சேர்த்து வைக்கணும்னு எனக்கு தெரியும்டா. முதல்ல அவ யாருன்னு நீ சொல்லு. அது நீதான் நிவேதிதா. பிறைசூடனின் குரல் கேட்டு வாசலை பார்த்த அனைவருக்கும் அதிர்ச்சி. நானா? நிவேதிதா விழிகள் மெல்ல சந்தோஷை பார்த்தது. அறைக்குள் வந்த பிறைசூடன் சந்தோஷ் முன் வந்து நின்றான். நீயும் இவனும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ், அது எனக்கும் தெரியும். இவனுக்கு என்னையும் தெரியும், எனக்கு இவனையும் தெரியும். திடீர்னு ஒரு 6 மாசம் முன்னாடி என்கிட்ட வந்து நான் நிவேதிதாவை காதலிக்கிறேன், தயவு செஞ்சு அவளை எனக்கு விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். டேய், முதல்ல உன் காதலை போய் நிவேதிதா கிட்ட சொல்லுடா, அதுக்கப்புறமா விட்டு கொடுக்கறத பத்தி யோசிக்கலான்னு நான் சொன்னா அவகிட்ட சொல்ற தைரியம் எனக்கு இல்ல.
நீங்களா விட்டு கொடுத்துட்டா அப்புறம் அவ என்ன தேடி வந்துடுவா, உங்களை விட்டா அதுக்கப்புறமா அவளுக்கு என்னதான் தெரியும் அப்படின்னு சொல்றோம். ஆனாலும் இவரு இவருடைய காதலை உங்ககிட்ட சொல்ல மாட்டாராம்.
உங்ககிட்ட சொல்ற தைரியம் ஐயாவுக்கு இல்லையா? இவன் உன்னை காதலிக்கிறான்னு இவன் என்கிட்ட வந்து சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும்.
ஆனா அவன் கூடவே இருக்கிற உனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாதது அதிசயம்தான்.
நீ என் கூட வெளியே வரும்போதும் போகும்போதும் ஐயா கண்ணுல தெரியும் பாரு ஒரு பதற்றமும் தவிப்பும். அதுதான் காதல். முன்னாடியே எனக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. ஆனா இவனே உன்கிட்ட விஷயத்த சொல்லட்டும்னு நான் பேசாம இருந்தா
இவன் வந்து ஏன் கால்ல விழுறான்? நீ சொன்ன மாதிரி உன் கால்ல விழுந்தா என்னைக்கோ காரியம் முடிஞ்சிருக்கும். இங்க பாரு நிவேதிதா, நீ சொன்ன மாதிரி இவனை விட நல்ல ஒரு புருஷன் எந்த பொண்ணுக்கும் கிடைக்க வாய்ப்பே இல்ல. உனக்கு கிடைக்கிறான்னா நீ புண்ணியம் பண்ணி இருக்கணும். இவன் தான் உனக்கு ஏத்தவன்னு உனக்கே தெரியுது. ஆனா அத சொல்ல இவனுக்கு தைரியம் பத்தல. கோழ மாதிரி கைய அறுத்துக்கிட்டு எனக்கு போன் பண்ணி வீரவசனம் பேசுறாரு ஐயா. அப்படி பேசினதாலதான் இப்ப உயிரோட இருக்காரு. நிவேதிதா என் உயிர், அவளை கண் கலங்காம வச்சு பாத்துக்கங்க. உங்க மேல அவ உயிரா இருக்கா, பைத்தியமா இருக்கா, அவளை ஏமாத்திடாதீங்க, அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசிட்டான். என்னுடைய மரணத்துக்கு பிறகாவது என்னுடைய புனிதமான காதலையும் அதோடைய ஆழத்தையும் நிவேதிதா புரிஞ்சுக்கிட்டும் அப்படின்னு என்னமா வசனம் பேசினான் தெரியுமா? முதல்ல நீ உன் காதல சொன்னியாடா, அவ உன் காதல புரிஞ்சுக்கன்னு சொல்லி கேட்டா அவளுக்கு உங்க மேல பைத்தியம், அது தெரிஞ்சிருந்தும் நான் அவளை காதலிக்கிறேன்னு சொன்னா அவ என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பையே கட் பண்ணிடுவான்னு சொன்னவன் இப்ப எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு இந்த உலகத்தையே விட்டு போக முடிவு செஞ்சுட்டான்.
அதிர்ச்சியில் உறைந்து போன நிவேதிதா ஆடாமல் அசையாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். சந்தோஷ் தன்னையா காதலிக்கிறான் என்றளவும் அதை தான் எப்படி உணராமல் போனோம்? அவன் காதல் எவ்வளவு ஆழமானது, புனிதமானது என்று அவள் அறிவாள். ஆனாலும் அவள் விழிகள் பிறைசூடனை பார்த்தது.
அத்தான், நான் உங்களை என்னைக்கும் நதியாவுக்கு விட்டு கொடுத்துட்டேன். ஆனா வேற ஒருத்தரை கல்யாணம் செஞ்சுக்கிறத பத்தி நான் யோசிக்கவே இல்ல அத்தான். அது என்னால முடியாது. நான் உங்களை அந்த அளவு நேசிக்கிறேன். ஏய் அசடு, வேற எவனோ ஒருத்தனை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லல.
இவ்ளோ நேரம் எவ்வளோ ஒருத்திக்கிட்ட இவன் காதலை பத்தி எடுத்து சொல்லுவேன்னு பேசிட்டு இருந்த உன்கிட்ட
உன்னுடைய சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க தான் நான் சொன்னேன். இவன் காதல நீயே புரிஞ்சுக்காட்டி நீ சொல்லி எவ்வளவு ஒருத்தி எப்படி புரிஞ்சுப்பா? உனக்கு ஏத்தவன் இவன் தான், அத நீயே சொல்லிட்ட. ஆனா ஏத்துக்க உனக்கு விருப்பம் இல்ல. இங்க பாரு, இன்னைக்கு நைட்டும் நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் உனக்கு யோசிக்க டைம் இருக்கு. யோசி, நல்லா யோசி. உன்னை யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க. உனக்கு இவன் வேண்டான்னா எனக்கு நதியாவும் வேண்டாம். உனக்காக நான் உன்னை கட்டிக்கிறேன். அதிர்ச்சியோடு சந்தோஷ் பிறைசூடனை பார்க்க கஞ்சாலை செய்து அவனை சமாதானம் செய்தான். நீ வேணும்னா இவனுடைய காதல புரிஞ்சுக்காம போலாம். அதே தப்ப கண்டிப்பா நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன். உன்னுடைய காதல புரிஞ்சுக்கிட்டதாலதான் உன்னை ஏத்துக்க தயாராயிட்டேன். நதியா வேற யாரையாவது கட்டிக்கிட்டோம். அவ உன்னை விட தைரியசாலி. எந்த சூழ்நிலையிலையும் எப்படியும் தாக்கு பிடிப்பா. ஆனா உன்னால முடியாது.
உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சட்டென்று பிறைசூடனை கட்டிக்கொண்டு சத்தமில்லாமல் அழுதாள் நிவேதிதா. அவள் அழுது ஓயட்டும் என்று அனைவரும் அமைதியாக இருந்தனர். அழுது முடித்தவள் கண்ணீரை துடைத்த பிறகு, உண்மையான காதலுக்கு சுயநலம் கிடையாதத்தான். தான் நேசிச்ச ஒருத்தர் தனக்கு கிடைக்காட்டி கூட அவரு சந்தோஷமா இருக்கணும்னு தான் எந்த ஒரு உண்மையான காதலியும் காதலனும் நினைப்பாங்க. அந்த உண்மையான காதலை நான் சந்தோஷ் கிட்ட பாக்குறேன். என்னால சந்தோஷ புரிஞ்சுக்க முடியுது. நான் சந்தோஷிய கல்யாணம் பண்ணிக்கிறேன் தான். அதே மாதிரி நீங்களும் நதியாவும் ஒண்ணு சேர்ந்து வாழணும். நிவேதிதா, அந்த உண்மையான காதல் உன்கிட்டயும் இருக்குது. அது எனக்கும் புரியுது. ஆனா அந்த புனிதமான காதலுக்கு நான் ஒரு நாளும் தகுதி இல்லாதவன். அதை நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், நீ தான் புரிஞ்சுக்கல. நான் அப்படியெல்லாம் சொல்லி விலகி போகும்போது நீ சந்தோஷம் புரிஞ்சுப்ப, அவனை ஏத்துப்பேன்னு நான் எதிர்பார்த்தேன். கடைசி வரைக்கும் அது நடக்கல. இந்த முட்டாளும் உன்கிட்ட எதுவும் சொல்லல. கடைசியில நீங்க ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்திருக்கீங்க. நீ சந்தோஷமா உன்னுடைய சந்தோஷம் ஏத்துக்க, உன் வாழ்க்கை கண்டிப்பா பிரகாசமா இருக்கும். எனக்கு புரியுதாதான். ஓகே, அப்போ நாளைக்கு நடக்க போறது நம்ம நிச்சயதார்த்தம் இல்ல, உங்க நிச்சயதார்த்தம் இல்லத்தான். நாளைக்கு நடக்க போறது நம்ம நிச்சயதார்த்தம் தான். அனைவரும் அதிர்ச்சியோடு நிவேதிதாவை பார்த்தனர். பயந்துட்டீங்களா? எனக்கும் சந்தோஷக்கும் உங்களுக்கும் நதியாவுக்கும் நாளைக்கு நிச்சயதார்த்தம். அததான் நம்ம நிச்சயதார்த்தம்னு சேர்த்து சொன்னேன். அனைவரும் சிரித்தனர். சரி, ஆனா கடைசி வரைக்கும் இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு எங்க வீட்டுல யாருக்கும் தெரிய வேண்டாம். ரொம்ப குறிப்பா நதியாவுக்கும் நதியா வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரியவே கூடாது. அத்தான், இப்பவும் அவதான் இறங்கி வரணும்னு நீங்க ஏன் அடம் பிடிக்கிறீங்க? அதுக்காக நீங்க அவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க அத்தான். இந்த விஷயத்துல நீங்க இறங்கி போனா என்ன தப்பு? அவ இறங்கி வந்தா என்ன தப்பு நிவேதிதா? இந்த போட்டிக்கு முடிவே இல்லையா? இருக்கு. நாளைக்கு நான் உனக்கு சொந்தமாக போறேன்னு நதியா நினைக்கிற அந்த கடைசி நொடி அவ கண்டிப்பா இறங்கி வருவா. வரலனா வந்துதான் ஆகணும். இந்த விஷயத்துல நான் நதியா பக்கம்தான் அத்தான். அவ கண்டிப்பா என்ன பத்தி யோசிப்பா. அதனால கடைசி வரைக்கும் இறங்கி வரவே மாட்டா. நீ சொன்னது உண்மைதான். அவ உன்னை பத்தி யோசிக்கவே செய்யறா. ஆனாலும் அதுக்கும் மேல அவ என்ன நேசிக்கிறா. கடைசி நேரத்துல அவ இறங்கி வரதான் செய்வா. சரி, என்ன நடக்குதுன்னு பாக்கலாம். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க நானும் ரொம்ப ஆவலா இருக்கேன். உங்கள யாரு இறங்கி வர போறீங்க? கண்டிப்பா நான் இல்ல. சரி, பாக்கலாம். பாக்கலாம்.
பிறைசூடன் விழிகள் இப்போது அவன் மாமா மீது விழுந்தது. என்ன மாமா, எந்த ரியாக்ஷனும் இல்லாம அமைதியா இருக்கீங்க? இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும் போல இருக்கே. ஆமாப்பா, நதியா விஷயத்தை இப்பதான் கொஞ்சம் முன்னாடி அவ சொன்னா. இந்த நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னு சொன்னா. அப்படின்னா மாமா உங்களுக்கு ஓகே தானே?
டபுள் ஓகே அகில். உன்னை பத்தி எனக்கு சில விஷயங்கள் தெரியும். ஆனா நிவேதிதாவுக்கு உன்னதானே பிடிச்சிருக்கு. அதனாலதான் அவ விருப்பத்துக்கு விட்டுட்டேன்.
நீ வெளியே எப்படியோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனா நிவேதிதாவை ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிற அந்த நம்பிக்கையில நானும் அமைதியா இருந்தேன்.
ஆனா நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருக்க.
இப்பதான் எனக்கு நிறைவா இருக்கு.
கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்த பிறைசூடன், மாமா 2 மணி ஆயிடுச்சு, நீங்க பேச வேண்டியதை இங்கே பேசி முடிவு பண்ணிடுங்க, நான் கிளம்புறேன்.
பிறைசூடன் சென்றுவிட நாளைய நிச்சயதார்த்தத்தை பற்றி சந்தோஷ் அப்பா அம்மாவிடம் பேசிவிட்டுதான் நிவேதிதா குடும்பம் அங்கிருந்து விடை பெற்றது. பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.